இப்ப இருவர் வந்து சிபிஐக்கு நாங்க போடலன்னு சொல்றாங்க, இருந்தும் கூட CBI உத்தரவு போட்டிருக்கு நீதிமன்றம். இந்த முரணை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? ஆதவ் அர்ஜுன் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு?
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு? நாங்க
என்ன பேச வர்றதுக்கு எனக்கு எல்லாம் சுதந்திரம் இருக்கு எனக்கு. ஸோ நீங்க தடுக்காதீங்க. சம்பவம் நடந்தது போன மாசம். நாங்க பேசிக்கிறோம். சார், நாங்க பேசுறோம்.
இந்த 26 தேர்தலில் Vijay தன்னுடைய 100-200 கோடி ரூபாய் வருமானத்தை இழந்து அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதற்காக பிரச்சார பீரங்கியாக வேலை செய்ய போகிறார். அப்ப இவர்கள் இழுத்தடிப்பு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. உடனடியாக இதுல இருந்து எந்த ஒரு மாற்றம் நடந்துடக்கூடாது, குற்றவாளி நான் தான் அப்படின்னு 2026 தேர்தலுக்குள்ள எதுவும் தெரிஞ்சிடக்கூடாதுங்க. அவ்வளவுதான் அதுக்கு அவர்கள் வைத்திருக்கிற. சரி,
அதே CBI தானே, அதே CBI RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு.
இது பாஜகவின் பி டீம் திமுகன்னு கொஞ்சமும் துளியும் வெக்கமில்லாமல் பேசிய Vijay வெறும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே பாஜகவுக்குள்ள போய் மெல்ட் ஆயிருக்கிறாரு.
இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம், அதை வந்து நாங்க நம்பணுமா?
காவி பூசிய தேவதூதன் இவன். உலகத்திலே காவி கரை ஒடிந்த தேவதூதன் இருக்குமா? ரத்த கரையை விட மோசமானது இல்லையா அது?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை ஊடகவியலாளர் திரு Suman Kavi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்றது, நாடே எதிர்பார்த்த அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவு போட்டிருக்கிறது கரூர் சம்பவத்தை. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க நீங்க?
முதல் கட்டமாக தீர்ப்பு, அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் விமர்சனமும் இல்லை. ஆனா தீர்ப்புக்கு பிறகான நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ நீங்க தவெக தரப்புலயே மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இவர்கள் வந்து முன்ஜாமீன் கேட்டு சிடிஆர் நிர்மல்குமாரும் புஸ்ஸி ஆனந்தும் கேட்டு போட்ட மனுவில் கூட இது ஒரு அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு எதிர்பாராத விபத்து அப்படின்னு தான் கிளைம் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அதே மாதிரி மற்ற பெட்டிஷன்கள்லையுமே இது ஒரு விபத்து அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்களே தவிர எந்த இடத்துலயுமே இது ஒரு சதி நடந்துருச்சு, இங்க வந்து ஒரு திட்டமிட்ட ஒரு தவறு நடந்துருச்சு. அதே மாதிரி கைது செய்யப்பட்ட மாவட்ட செயலாளர், தவெகவின் மாவட்ட செயலாளர் இவர் இருக்கார் இல்லையா, மதியழகன் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவி சொன்னாங்க இல்லையா, பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சாங்க, குத்துனாங்க, ஆயுதங்களால் தாக்கினார்கள். இந்த மாதிரியான கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் இவர்கள் இங்க வைக்கல. அப்ப என்ன அப்படின்னா விசாரணை அமைப்பு தான் மாறி இருக்கு. இங்க எஸ்ஐடிக்கு பதிலா நீங்க வந்து சிபிஐக்கு போறீங்க. சிபிஐங்கிறதும் இதே மாதிரி ஒரு விசாரணை அமைப்பு தான். எல்லா கேஸையும் சிபிஐயே விசாரிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. இங்கே ஒரு அமைப்பு இருக்கிறது, அது விசாரிக்குங்கிற அடிப்படையில தான் இங்க ஒரு உயர்நீதிமன்றத்தில் ஒரு எஸ்ஐடி அமைக்கப்பட்டது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் தலைமையில. அதன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கும் போதே தான் இவர்கள் தரப்பில் இருந்து, அதுவும் தவெக தரப்புல இருந்து எங்களுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. இப்போ சிபிஐ கிட்ட போய் நீங்க என்ன சொல்வீங்க? நீங்க பொது வழியில் முதல் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் தொடர்ந்து போய் பிரச்சாரம் பண்ணீங்களா, அதை போய் சொல்வீங்களா? இது ஒரு அதாவது எதிர்பாராத விபத்து, நாங்க இதை மாதிரி எதிர்பார்க்கல அப்படின்னு தானே சொல்வீங்க. ஒண்ணு. இன்னொன்னு, அங்க நடந்த நிகழ்வுகளை எல்லாம் படம் பிடித்த அத்தனை கேமராக்கள் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கேமராக்கள், ட்ரோன்ல இருந்து தனிப்பட்ட நபர்களின் செல்போன், இன்னும் கூடுதலா விஜயினுடைய காரில் இருக்கக்கூடிய பெரிய ஹெச்டி அதிகமான நிறைந்த கேமரா, அது மிக துல்லியமா தூரத்துல இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஜெக்டையும் தெளிவா படம் பிடிக்கக்கூடியது. அப்ப விஜய் எத்தனை மணிக்கு உள்ள வந்தாரு, அதுக்கு முன்னாடி நடந்துச்சு, அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு, விஜய்கிட்ட யார் யார் என்ன பேசினார்கள், உள்ள என்ன பேசப்பட்டது, வெளியே என்ன பேசப்பட்டது, எல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வரும்ல, எல்லா தகவல்களும் கொண்டு வரப்படும்ல. அப்போ எங்கனாலுமே நீங்க விசாரணைக்குள் விஜய் தான் இருப்பாரே தவிர, விஜயும் விஜயின் டீமும் தான் இருக்குமே தவிர மற்றவர்கள் மேல நீங்க வந்து திசை திருப்ப முடியாது. சம்பந்தம் இல்லாம ஒருத்தரை நீங்க கை காட்ட முடியாது. அப்போ விஜய் சிபிஐ வளையத்துக்குள் போயிருக்கிறார், எஸ்ஐடி வளையத்துக்குள்ள இருந்து சிபிஐ வளையத்துக்குள்ள போயிருக்கிறார். சரி, இதுல இவர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. என்ன ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்? தவெகவின் தலைவர் விஜயே சொன்னதன் அடிப்படையும், அவர் வந்து ஒரு கூட்டம் அமைத்து இந்த அஜித்குமார் திருப்புவனம் காவலாளர்களால் அடிக்கப்பட்ட அஜித்குமார் கொலையின் போது சிபிஐக்கு மாற்றுவது என்பது இந்த கேஸை இழுத்தடிப்பு செய்வது அப்படின்னு சொல்லி தேர்தல் பரப்புரை செயலாளர் அதாவது ஆதவ் அர்ஜுனா சொன்னார். இதே வார்த்தையை சொன்னாரு டிவியில உட்கார்ந்துட்டு.
சிபிஐ கொடுத்ததே வந்து காலம் தள்ளி ஒரு 5 வருஷம் கேஸ் தள்ளி போடுங்கன்னு சொல்றதுதான் சிபிஐ.
அதையே தான் விஜயும் வந்து பின்ன ரெண்டாவது கூட்டம் கூட்டி சொன்னார், சிபிஐக்கு மாற்றுவது என்பது இழுத்தடிப்பு செய்வதற்கு அப்படின்னு. அப்ப இவர்கள் இழுத்தடிப்பு செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு, உடனடியாக இதுல இருந்து எந்த ஒரு மாற்றம் நடந்துடக்கூடாது, குற்றவாளி நான் தான் அப்படின்னு 2026 தேர்தலுக்குள்ள எதுவும் தெரிஞ்சிடக்கூடாதுங்க, அவ்வளவுதான் அதுக்கு அவர்கள் வைத்திருக்கிற. சரி சரி, அதுக்காக நீங்க கொடுக்கிற விலை என்ன?
விலை என்ன அப்படின்னா பாஜக கூட்டணிக்குள் செல்வது. இது நாமளா சொல்றோம்.
என்ன சொல்றீங்க? ம், ம்.
பாஜக கூட்டணிக்குள் வருவது என்பது பல நன்மைகளை தரும். ஒன்று, ஆளும் அரசினுடைய பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, ஆட்சி அமைக்க இருக்கிற அதிமுகவின் பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு விதமான லாபம்னு சொல்லி கோலாகல சீனிவாஸ் சொன்னார். அது எப்படி?
ம், ம்.
அது வந்து இனிமேல் ஆட்சி அமைக்க போறதில்ல அவங்க, அதை விட்டுருங்க. அதனால ஆட்சி அமைக்கிறோங்கிற ஒரு கற்பனை இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போய் அதுக்குள்ள மாட்டாம இப்பத்துல இருந்தே, அதாவது இந்த பிரச்சனை ஆரம்பித்ததிலிருந்தே பாஜகவின் தயவு விஜய்க்கு பரிபூரணமாக கிடைத்தது. ஏன் நீங்க அவர் அந்த பிரச்சனை ஆரம்பிச்ச உடனேயே விஜய் ஆதரித்து அண்ணாமலை பேசினாரு, இன்னும் பல தலைவர்கள் பேசினார்கள், தமிழிசை பேசினார், ஹெச் ராஜா பேசினார். ஹெச் ராஜா எல்லாம் விஜய் வந்து ஜோசப் விஜய்னு ஒவ்வொரு முறையும் அழைக்கக்கூடிய நபர்.
ம்.
இப்போ ஜோசப் Vijay இழிக்கிறார்.
ம்.
அப்போ நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப இது மட்டுமா, நீங்க ஒண்ணும் இல்லைங்க, பாதிக்கப்பட்ட நபர்கள் தரப்பிலிருந்து கோர்ட்ல கொண்டு போய் ஒரு பெட்டிஷனை கொடுத்தா தான் நிக்கும் அப்படிங்கிறத மதுரை உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் பட்டுட்டாங்க. மதுரை உயர்நீதிமன்றத்துல கொடுக்கப்பட்ட கேஸ் இதுக்கு CBIக்கு மாத்தணும்னு சொன்ன உடனே, நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களா, உங்க குடும்பத்துல யாராவது இறந்து போயிருக்காங்களாங்கிற கேள்வியை கேட்ட உடனே இந்த பாஜக தரப்பு பெட்டிஷனை கொடுத்த உதிரி வழக்கறிஞர்கள்லாம் ஓடி போயிட்டாங்க.
ஆமா.
இது சரி வரல, இது இந்த கேஸை இப்படி நிறுத்த முடியாதுன்ன உடனே இவர்கள் வேறு மாதிரி சிந்தித்தார்கள். பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து ஒருத்தரை பிடிக்கணும்ன உடனே நீங்க செல்வராஜ்னு ஒருத்தர், அவரு சந்திராங்கிறது அவங்க அம்மா, அவங்க மனைவி, அந்த அம்மா வந்து கூட்டத்துக்கு போய் நசுங்கி இறந்து போயிடுறாங்க.
ஆமா.
அவரே சோகத்துல இருக்கிறாரு. அவரை கன்வின்ஸ் பண்ணி பாலகிருஷ்ணன், VCK Balakrishnan சொல்லி அந்த ஏமூரை சேர்ந்த ஒரு பஞ்சாயத்து தலைவர், அவரு போய், அவரு அதிமுக காரர், பஞ்சாயத்து தலைவர் அதிமுக காரர் போய் ஒரு சாட்சி உருவாக்குறார். வாங்க எங்களுக்காக நீங்க வந்து ஒரு பெட்டிஷனை போடுங்க, நாம இப்படி போட்டோம்னா இது நமக்கு அதாவது விஜய்க்கு சாதகமாக கிடைக்கும்.
ம், ம்.
அப்ப விஜய்க்கு சாதகமாக அதிமுக எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி இருக்கு. ஒரு சாவலையும் கூட அதுல எங்களுக்கு லாபமான அரசியல் எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அரசியலை தேடி பாஜகவும் அதிமுகவும் களமிறங்கி இருக்கிறது.
ம், ம்.
அப்போ கோலாகல சீனிவாசிங்க சொன்னது அப்படி பொருந்தது இல்லையா? இனிமேல் அவரு கிடைக்கும்னு சொன்னாரு, இனிமேல்லாம் கிடைக்கல, இப்போதே விஜய்க்கு முழுவதுமாக பரிபூரணமாக கிடைத்திருக்கிறது. இப்ப நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப இந்த ரெண்டு பேர் போட்ட, அதாவது ரெண்டு பேருமே தவறுதலாக, ஒருவர் செல்வராஜ் மனைவியை இழந்தவர் போட்ட பெட்டிஷன்ங்கிறது எனக்கு மன உறுத்தலா இருக்குது, எனக்கு இதுல உடன்பாடு இல்லை, இந்த நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்லை, என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, நான் எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றார். அது மீண்டும் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். இன்னைக்கு தீர்ப்பு வந்திருந்தாலும் கூட அது வேலை செய்யும்.
ம்.
அதே மாதிரி பன்னீர்செல்வம்ங்கிறவரு இதே மாதிரி போட்ட பெட்டிஷன்ல அவர் தன்னுடைய மகனை இழந்தவர்.
ம்.
மகனுக்கு வயசு 13ன்னு சொல்றாரு. ஆனா அந்த பையனுடைய வயசு 9 தான். அந்த பையனுக்கு எத்தனை வயசுன்னு கூட தெரியாத ஒரு தகப்பன். ஏன் அப்படின்னா பிரிஞ்சு போய் 8 ஆண்டுகள் ஆகுது. குழந்தை 6 மாசமா இருக்கும் போதே பிரிஞ்சு போனவர் தான்.
ம்.
அந்த பெண் வேற, நான் வந்து சிங்கிள் மதர், என் பிள்ளைக்கு தகப்பன் இல்லைன்னு சொல்லி சர்டிபிகேட் வாங்கி வச்சு அதனால படிக்க வைக்கிறாங்க, அந்த பெனிஃபிட் எல்லாம் வாங்கி.
ம். ம்.
சோ ஒரு தகப்பனாக வேலை செய்யாதவர், ஒரு இருக்காத இல்லாதவரை ஒருத்தர் கூப்பிட்டு வந்து, அவருக்கு ஏற்கனவே இன்னொரு திருமணமும் ஆயிட்டுன்னு அந்த பெண்மணி சொல்றாங்க.
ஆமா ஆமா ஆமா
சரிங்களா? சோ இந்த இதையெல்லாம் சேர்த்துத்தான் இவர்கள் ஷர்மிளா, அந்த பாதிக்கப்பட்ட பெண், அவர்களுடைய கணவன் பன்னீர்செல்வத்தை வைத்துத்தான் இந்த ரெண்டாவது கேஸையும் போடுவாங்க.
ஆமா ஆமா.
அப்போ குறுக்கு வழிங்கிறது மிக பட்டவர்த்தனமாக ஒரு புது கட்சி இவ்வளவு கேவலமா இவ்வளவு குறுக்கு வழியில செத்த மக்களின் அதாவது அனுதாபத்துக்கு கூட போகாம அவர்கள் வீட்டில இருந்த ஆட்களை குறுக்கு வழியில் உருவி கொண்டு போய் நீங்க வந்து பெட்டிஷனை போடுறீங்க அப்படின்னா எவ்வளவு கீழ்த்தரமாக நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. ஒண்ணு. இன்னொன்னு, திமுகவை பார்த்து நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? இங்கோடி அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிடுவாங்களாம், அங்கோடி போய் சேர்ந்துக்கிடுற மாதிரி சேர்ந்துக்கிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி, இது பாஜகவின் பி டீம் திமுகன்னு கொஞ்சமும் துளியும் வெக்கமில்லாமல் பேசிய Vijay வெறும் ஒரு வருட அரசியலுக்குள், ஒரு வருட ஆட்சி, அதாவது ஒரு வருட அந்த அரசியல் ஆயுட்காலமே ஒரு வருஷம் தான்.
ம்.
இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே பாஜகவுக்குள்ள போய் மெல்ட் ஆயிருக்கிறாரு.
ஓகே, இது
இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய சோகம்.
புரியுது. ஆனா இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் வந்து உச்சநீதிமன்றத்துல இருந்தே வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு, அதை தாண்டி இப்ப இருவர் வந்து சிபிஐக்கு நாங்க போடலன்னு சொல்றாங்க, இருந்தும் கூட CBI உத்தரவு போட்டிருக்கு நீதிமன்றம். இந்த முரணை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது? ஆதவ் அர்ஜுன் வந்து பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு?
ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாரு? நாங்க என்ன எதிர்பார்த்தோமோ அதை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறாரு.
ம்.
அதை அடைவதற்கு நீங்கள் என்னென்ன தகுடு தத்தம் செய்திருக்கிறீர்கள்? பெட்டிஷன் போட்ட 2 பேருமே அந்த பெட்டிஷனுக்கு உரியவர்கள், அதற்கான தகுதியானவர்கள் இல்லை. ஒருவரை நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள், ஒருவர் தகப்பனாகவே இல்லாதவர், பல வருடங்கள் பிரிந்திருக்கிறவர், வேறொரு திருமணம் பண்ணி வேறொரு மனைவியோடு வாழ்கிறவர், பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்கப்பட்ட குடும்பத்திலிருந்து நீங்க ஆளை கூட்டு போகல. அப்போ இவ்வளவு பெரிய குறுக்கு வழியில் நீங்க இந்த விஷயத்தை அணுகி இருக்கிறீர்கள். இது வெற்றியோ இதுவோ கிடையாது. நீங்க மறுபடியும் போய் பாஜக கேட்டுக்குள்ள இருந்து உங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்க போது நீங்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறீர்கள். நம்ம சொல்லுவாங்க இல்லையா, பாஜகவின் வாஷிங் மிஷின், பாஜகவின் வாஷிங் மிஷின் விஜயை துவைத்து எடுக்கலாம்.
ம். ம். ம்.
எடுக்கிறதுனால என்ன லாபம்? விஜய்க்கு ஏதாவது லாபம் இருக்கா?
Vijay என்ன சொன்னாரு? நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர போகிறேன். ரெண்டு கட்சியுமே நாசமா போச்சு, ரெண்டுமே ஊழல் கட்சிகள். பாஜக ஒரு பாசிச கட்சி, அது தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல, அது வரவே கூடாது. அதை தடுத்து நிறுத்துகிற ஆற்றல் எனக்குத்தான் இருக்கிறது. சிறுபான்மையினர் எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க. என்ன எத்தனை பேர் Vijay பேசினாருங்க தாண்டி Vijay சார்பாக எத்தனை பேர் பேசினாங்க.
ம்.
தேவதூதன், காவி பூசிய தேவதூதன் இவன்.
ம்.
உலகத்திலே காவி கரை ஒடிந்த தேவதூதன் இருக்குமா? ரத்த கரையை விட மோசமானது இல்லையா அது? அப்ப இவ்வளவு பெரிய ஒரு ஒரு அதாவது என்ன, ஒரு சம்பவத்தை எப்படி எதிர்கொள்வதுன்னு தெரியாம ஒரு ராங் மூவ்ல போய் பாஜகவின் கேட்டுக்குள்ள விழுந்து இன்னைக்கு நீங்க சிக்கிக்கிட்டது மட்டும் இல்லாம பல்வேறு இளைஞர்களின் வாழ்க்கையை பணயம் வைத்திருக்கீங்க.
ம்.
அவனுங்க இன்னைக்கு உங்களுடைய ரசிப்பு தன்மைக்குள்ள நின்றுட்டு அரசியல்னா எதுன்னு தெரியாம பாஜகவின் வலையில் வேலை செய்ய போகிறார்கள், பாஜகவின் பாசிச கூறுக்காக வேலை செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறதா விஷயம். இப்ப நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. விஜய்ங்கிற ஒரு நபரை காவி கூட்டத்தின் பிரதிநிதி அப்படின்னு நாம விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே போயிட்டாப்ல, அது நமக்கு விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ முற்போக்காளர்களும் வெகு மக்களும் பாஜக என்கிற பாசிச சக்தி எப்படி ஒரு பிண அரசியலை செய்கிறது, 41 பேர் சாவு மேல நின்றுட்டு எப்படி தனக்கு தேவையான அரசியலை ஒருவரை மிரட்டி செய்கிறது. இன்னைக்கு Vijay ஒண்ணும் அப்படி மனநிறைவோடு போகலைங்க. இந்த பிரச்சனையில அப்படி மாட்டிட்டு இருக்கிறார்ல, இங்க இப்போ திமுகவை களத்தில் சந்திக்கணும் என்ன, அதனால திமுகவை சந்திப்பதற்கு வேற வழி இல்ல, நான் வந்து பாஜக பக்கம் போறேன்ட்டு போறாரு.
ஓ ஓ.
அப்படி போவதும் கூட அவருடைய முழு விருப்பத்திலிருந்து நடக்கிறதா? அவருக்கு கேட்ட மாதிரியான சீட்டுகள் கிடைக்குமா? எடப்பாடி பழனிசாமி இவரை ஒரு ராமராஜன் மாதிரியோ அல்லது ஒரு ராதாரவி மாதிரியோ ஒரு ஸ்டார், என்ன சொல்றது, சரத்குமார் இவங்க எல்லாம் வந்து இப்படி பிரச்சாரத்துக்கு ஸ்டார் பேச்சாளர், ஸ்டார் பிரச்சாரகர் அப்படித்தான் இவரை பயன்படுத்த போகிறார்.
ம்.
Vijay யாராக இருக்க இந்த வரிசையில Vijay, டி ராஜேந்தர், பாக்கியராஜ், நீங்க ராமராஜன் அப்படி பாத்தீங்கன்னா அந்த வரிசையில அதிமுகவில் ஒரு ஸ்டார் பேச்சாளராக சேர்ந்து இந்த 26 தேர்தலில் Vijay தன்னுடைய 100-200 கோடி ரூபாய் வருமானத்தை இழந்து அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதற்காக பிரச்சார பீரங்கியாக வேலை செய்ய போகிறார்.
ஓகே, இது வந்து CBI உத்தரவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி தவெகவுக்கு லாபமாக இருந்தாலும் கூட நடக்கப்பட பின்னால் நடக்கூடிய அரசியலுங்கிறது ஒரு கேலி கூத்தாக முடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விமர்சனம் முன் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்கள் மாதிரிக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது நன்றி.
நன்றி.